என் தம்பி துரை சொன்னான்ல, அணிலுக்காக எங்க அண்ணன் தான் போராடுறா அப்படின்னு. பாரா, டேய் பாரா, டேய் டேய் பாரா, எப்படி கெஞ்சுதுன்னு பாரா. அந்த போத்தல கையில வச்சிருக்கேன் உங்க அண்ணன் தான்டா. இந்த பாரா பாரா, காட்டது நிறைய காணொலி தேடணும் கிடைக்கல. இங்க பாருங்க, ஒரு ஒரு மாதிரிக்கு காட்டு, புரிஞ்சுக்கிறேன். பாம்புடா, விஷ பாம்புடா, கொத்தி பெரும் கொண்டு நினைக்காம தண்ணியை ஊத்துறாரா, குடிச்சிட்டு போத்துறா. டேய், இந்த பாம்புலாம் உங்களை நல்லா இருக்க விடாதா. டேய் சாமி, டேய் இங்க பாரா பாரா, மாடு நிலைமைய பாரா, தேனீக்கள் நிலைமைய பாரா. டேய் தேனீக்கள் நிலைமை, தேனீலாம் செத்து போச்சுன்னா நம்ம செத்து போயிடும்டா. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்ங்கிற விஞ்ஞானி சொல்றான்டா, நாலாண்டு கூட மானோட சமூகம் இருக்காது. தேனீக்கள் இல்லைன்னா எதுவும் பூக்கும்டா, காய்க்காதுடா. மிகப்பெரிய உணவு பஞ்சம் வந்து சோத்துக்களை அமைச்சிட்டு போயிடும். பாரா டேய் பாரா, இந்த சிட்டுக்குருவியெல்லாம் பண்ண பாவம் என்னடா? இந்த பூமியில இந்த மனுஷ பைய வாழ்றதுக்கு எல்லாத்தையும் கொல்றான்டா, டேய் கொல்றான்டா. இங்க வாரா டேய், இங்க வாரா, கொத்த வர பாம்பு தவிச்சு நிக்கிறத பாடுறா, பாரு இங்க பாரா.